வணக்கம் நண்பர்களே. இந்தியாவினுடைய சேவைத்துறையினுடைய வளர்ச்சி இந்திய பொருளாதார இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை அடைவதற்கு E Commerce, இந்த E Commerce துறை அஹ், எனக்கு தெரிந்து ரெண்டாயிரம் இந்த கோவிட்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்றது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த நிதியாண்டு நிதியாண்டுகளிலேயே பல்லாயிரம் கோடிகளை டேர்ன் ஓவர் கொண்ட ஒரு துறையாக அது உருவெடுத்தது. அஹ், போக போக அதனுடைய அஹ், ஒவ்வொரு துறையும் அந்த இ காமர்ஸ்க்கு வந்துட்டாங்க. எக்ஸாம்பிள், டச் அண்ட் ஃபீல்னு சொல்லுவாங்க. அதாவது தொட்டு பார்த்து உணர்ந்து அதனோட குவாலிட்டி வாங்குவதில் துணி, கார்மெண்ட்ஸ். அந்த கார்மெண்ட்ஸ் கூட இப்போது ஆன்லைனில் வந்துடுச்சு. ஸோ ஆன்லைன் இ காமர்ஸில் வந்துச்சு. இ காமர்ஸில் வராத துறையே இல்லை. ஆட்டோமொபைல், கார்மெண்ட்ஸ், எல்லா துறையுமே இ காமர்ஸில் வந்துச்சு. ஸோ இந்த E Commerce துறை செக்மெண்ட் மிக அதிகமான வளர்ச்சியை நோக்கி காத்திருக்கிறது சேவைத்துறையில். அஹ், தொடர்ந்து அதை அதை குறித்து செய்திகள் பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்கள் பதிவு பண்ணுங்கள்.